அந்த வாய்ப்பு எனக்கு மாணவர் பருவத்தில் கிடைச்சது. எல்லாரோடையும் போய் சின்ன பையனா சேர்ந்துக்கிட்டு எல்லாத்தையும் பற்றி துரு துருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். 83 ஜூலை கலவரத்தில் ஏற்பட்ட அந்த பாதிப்புகள், அங்க விடுதலை புலிகளுடைய வீரம் சேர்ந்த அந்த விடுதலை போராட்டத்தை வந்து துண்டறிக்கையாக, காலண்டராக, பிரான்ஸ்ல இருந்து லண்டன்ல இருந்து எரிமலை என்ற புத்தகங்கள்லாம் வரும். இந்த படங்கள் அப்படியே துப்பாக்கி வச்சு சின்ன சின்ன பசங்க பொடியனுங்க, என் வயசு ஒத்த உள்ள 15 வயசு 16 வயசு பசங்க வந்து டிராயர் போட்டுக்கிட்டு கையில கட்டிக்கிட்டு பெரிய இயந்திர துப்பாக்கிகளை கையில வச்சுக்கிட்டு போட்டோஸ்லாம் அதெல்லாம் பார்ப்பான். அது பார்த்து இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வந்து தமிழ்நாடு விடுதலை படையும் அந்த சமகாலத்துல தோழர் தமிழரசன் தலைமையில பாலியல் வல்லுறவுக்கு எதிராக பெண்களை விசாரணைக்கு அழைத்து சென்று காவல் நிலையங்கள்ல அடிச்சு கொள்றது, அவங்களை மிஸ்யூஸ் பண்றது, பொதுமக்கள் விசாரணைக்கு அழைத்து சென்று அவங்களை என்கவுண்டர் பண்றது, சுட்டு அடிச்சு சித்திரவதை செய்யறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் தமிழ்நாட்டு விடுதலை படையே வந்து அதை செஞ்ச காவலர்களுக்கு இவங்களுடைய நீதிமன்றத்தில் தண்டனை கொடுப்பாங்க. அவங்களை தாக்கி அழிக்கிறது, வெடிகுண்டு வீசி அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு பதிவு செய்வது. உங்களுக்கு தெரியும், முத்தாண்டிக்குப்பம் வசந்தா படுகொலை, சிதம்பரம் பத்மினி படுகொலை, பல்வேறு தாக்குதல்களை நடத்தினாங்க. அதில் ஈர்க்கப்பட்டவன். ரெண்டாவது, நானும் அந்த தமிழ்நாடு விடுதலை படையில் ஒரு ஆதரவாளனாக நான் பணியாற்றியிருக்கிறேன். அவர்களுக்கு அடைக்கலம் தருவது, அவர்களுக்கு பாதுகாப்பது, அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு அவர்களுக்கான வழக்குகளை பார்ப்பது, அப்படியெல்லாம் நான் அதில் பணியாற்றியிருக்கிறேன். ஒரு சில காலம் நானும் அந்த தமிழ்நாடு விடுதலை படையில் ஒருவனாக இருந்து சில தாக்குதல் நடவடிக்கைகளிலும் நான் ஈடுபட்டிருக்கிறேன். அது மறைமுகமாக ஏதோ ஒரு விதத்துல சின்ன வயசுல அதில் நான் வந்து என்னை வந்து முழுமாக அர்ப்பணித்துக் கொண்டேன்.